சரவண வேல் இருக்க வின இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை உன்னை யார் முன்னிலையிலும் நான் தாழ்ந்து போகவிட மாட்டேன் உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகிறேன் தங்கமே அதற்கு நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அதற்கான வாய்ப்பையும் உனக்கு நான் ஏற்படுத்தி போகிறேன் வாய்ப்பை உன்னோடு நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன் உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் நான் அறிவேன் உன்னை பின்னுக்குத் தள்ளும் மனைத்தையும் நான் துரத்தியடிப்பேன் உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எறிவதை நான் உணர்கின்றேன் ஆனால் விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது அங்குமிங்கும் மாடிக்கொண்டே இருக்கிறது அது உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் ஒரு விளையாட்டு அதில்தான் நீ இப்போது இருக்கிறாய் என் தங்கமே அதை போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் அதில் நிலைபெற்று நீ உறுதி கொண்டாய் என்னிடம் என் குழந்தையாகவே ஆகிவிட்டாய் இருந்தாலும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது உன்னை நான் கலங்க விட மாட்டேன் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் இப்போது காட்டு தீயாய் உருவெடுக்கும் அதை எதனாலும் அணைக்க முடியாது ஏனென்றால் உனக்கு துணையாக உன் பக்கவாட்டில் நான் உனக்காகத்தான் அமர்ந்திருக்கின்றேன் உனக்கு ஒரு விஷயம் தாமதமாகிறது என்றால் அதை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன் என்று அர்த்தம் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமையப்போகிறது பொறுமையோடு காத்திரு அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை குழந்தையே அது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும் நான் கம்பீரமாக உன் மனதிலும் உன் இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன் ஏன் அது உனக்கு தெரியவில்லையா நீ என்னை மனதில் நினைத்தாலே போதும் தினமும் என்னை பூஜித்தால்தான் நான் உன்னை நினைப்பேனா இல்லை யோசித்துப்பார் நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள் மனக்கசப்புகள் உறவுகளோடு பூசல்கள் ஆசையாசையாய் வாங்கியது கைவிட்டு போனது நிம்மதியை இழந்தாய் தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதுமப்பா இந்த வாழ்க்கையே போதும் என்று அழுது புலம்பினாய் அதையெல்லாம் மறந்து விட்டாயா அனைத்தையும் நான் அறிவேன் அனைத்தும் நன்மைக்கே இன்று எப்படி இருக்கிறாய் தினமும் என்னை பூஜித்தாய் ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன் தெரியுமா நீ என் பொக்கிசம் நீங்கள் அனைவருமே என்னுடைய குழந்தைகள் என் அனுமதியின்றி எவரும் உங்களை தொட முடியாது இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது வழியின் ரண அலைகள் நம்முள் எழும்போது அவை மனதினை தொந்தரவுக்குள்ளாக்க மிஞ்சுபவை குழப்பங்களும் ஏமாற்றங்களும் தான் இது மனதுக்குள் இடம்பெற நாமே வழிவகுத்து தந்துவிடக்கூடாது நீரில்லாமல் அலைகள் இயலாது விளக்கின்றி ஒளி வீசாது அதேபோல இப்படிப்பட்ட ரண அலைகள் உருவாக ஏற்பட ஏதாவது அடித்தளம் இருந்தாக வேண்டும் அதனை நாம் அமைத்து தந்துவிடக்கூடாது வழி அலைகள் உள்ளே இயல நமக்குள்ளேயே உழலும் ஆறு எதிரிகள் தான் முக்கிய காரணம் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் மத்சரியம் என்னும் இந்த ஆறு எதிரிகள் தான் முக்கியமான காரணம் இவை மதியை மருளவைத்து மங்கச் செய்து ஆன்மாவின் நிஜஸ்வரூபத்தை மறைத்து நிஜமற்ற இந்த ஆறு மற்றவற்றை நிஜம் என பார்க்க செய்து விடுகிறது பணக்காரர்கள் தங்க வலையில் போட்டுக்கொள்கிறார்கள் இதை பார்க்கும் ஏழையின் மனசு கனன்று பொறாமை முளைக்கின்றது இந்த உன்மத்தமம் பின்வரும் நினைவினை திரித்து விடுகின்றது எனக்கு அதுபோல வேண்டும் இப்படித்தான் எல்லா ரண அலைகளும் உருவாகின்றன இந்த திருட்டு எண்ணங்கள் எந்த அளவுக்கு ஒருவனை கொண்டு போய் பாதாளத்தில் தள்ளிவிடும் என்பதை எப்படி உங்களுக்கு நான் விளக்குவேன் மொத்தத்தில் உள்ளுக்குள்ளேயே விழித்து கொண்டு காத்திருக்கும் இந்த எதிரிகளை கசக்கி பிழிந்து நீங்கள் வெளியே எரிந்துவிட வேண்டும் இந்த ஆறு எதிரிகளை மட்டுப்படுத்தும் போது மனதினைக் குழப்பி மருளவைக்க வல்ல அலைகள் எழுவது தானாக காணாமல் போக துவங்கும் முழுவதுமாக இந்த எதிரிகள் அழிக்கப்பட்டு விட வேண்டும் இவற்றில் கொஞ்சமாக வேணும் மிச்சம் வைக்கப்பட்டால் அது மீண்டும் நாடாவட்டத்தில் நம் அவயங்களையெல்லாம் தன் உள்ளுக்கு இழத்து கொண்டு நம்மை கலங்க வைத்து வென்றுவிடும் நீங்கள் இந்த ஆறு எதிரிகளையும் அடக்கவல்ல புத்தியை அடைய வேண்டும் அதே புத்தியை வைத்து மீண்டும் வளராதவாறு கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும் உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்தாக வேண்டும் உனக்கு பக்கபலமாய் நான் இருக்கிறேன் என்பதை நீ என்றும் மறவக்கூடாது உன் மனம் எப்போதும் இறந்த காலம் எதிர்காலம் பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறது அதனால்தான் உன்னால் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ முடியவில்லை வாழ்க்கை என்பதே இந்த நொடியில் நீ செய்திடும் செயலை பொறுத்து உள்ளது நீ உன் வாழ்வில் சகல பலங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ வேண்டுமானால் சிலவற்றை நீ பின்பற்ற வேண்டும் உனக்கு தெரியாத ஒன்றைப் பற்றி எனக்கு தெரியும் தெரியும் என்று மற்றவரிடம் காட்டிக்கொள்ளாதே அதை கடைசி வரை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் மிகப்பெரிய முட்டாள்தனம் சூழ்நிலையை உருவாக்க சமாளிக்க தெரிந்து கொள் ஏனென்றால் எந்த சூழ்நிலையாயினும் அதை கையாளத் தெரியவில்லை என்றால் உன்னால் தோல்விகளை தவிர்க்க முடியாது உன் வெற்றிக்கு நீ மட்டுமே காரணம் ஆனால் அதே தோல்வியுற்றால் அதற்கு பிறரையும் மற்ற சூழ்நிலைகளையும் காரணம் காட்டுவது மிகப்பெரிய தவறு வாழ்க்கையில் நிம்மதி மகிழ்ச்சி உனக்கு வேண்டுமெனில் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து இந்த மனநிலை உனக்கு நிம்மதியை அள்ளித்தரும் கடின உழைப்பு அர்ப்பணிப்பு சூழ்நிலைகளை அணுகும் முறைகள் விடாமுயற்சி பொறுமை கடைசி வரை போராடும் தன்னம்பிக்கை இவையெல்லாம் உன் வெற்றி காணப்படிகள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை இந்த உலகம் இன்னும் உன்னை போல மாறவில்லையே என்று நான் அடிக்கடி நினைத்து கொள்கின்றேன் எத்தனை கவலை கஷ்டங்களை நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் அப்பாவுக்கு விருப்பமில்லை என்று ஒதுக்கி தள்ளி அடடா நீ நடத்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கிறேன் பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கிறது என் தங்கமே யாரேனும் ஒருவர் தன்னை பாபாவின் குழந்தையாக பாவித்து பாபாவிடம் வேண்டிய அளவு சரணடைந்து அந்த சரணாகதியை முழுமையானதாக செய்து கொள்ள முயற்சிகள் முழுவதும் எடுத்துக்கொண்டு விட்டால் பாபா அவருடைய எல்லா சுமைகளையும் ஏற்க முன்வந்து அந்த பக்தரை உண்மையிலேயே தனது குழந்தையாக ஆக்கிக்கொள்கிறார் அவனுடைய பொறுப்புகள் எல்லாவற்றையும் பாபாவே ஏற்பார் பாபாவே கூறியுள்ளபடி ஒருவன் காண்பது என்னை என்னை மட்டுமே எனினும் என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பினும் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும் ஒருவர் முழு மனதுடன் என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை பாபாவிடம் பக்தி செலுத்துவோர் இங்கு ஏராளமானோர் உள்ளனர் ஆனால் பாபாவிடம் சரணடைந்து அவரது குழந்தையாக வேண்டுபவர்கள் எத்தனை பேர் மனித குலத்தில் உள்ள பெரும் குறை இது சுலபமாக அளிக்கப்படுவதை யாரும் இல்லை தமது குழந்தைகளுக்கு அமானுசியமான அதிசயத்தக்க உதவி பாபா அளித்த நூற்றுக்கணக்கான கணக்கான சம்பவங்களுக்கு பின்னரும் விசுவாசம் ஏற்படவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது உண்மையிலேயே நீ பாபாவிடம் சரண் புகுந்துவிட்ட குழந்தையெனில் வேண்டியதை அளிக்க தயாராக பாபா இருப்பதை நீ உணர்வாய் பாபாவிடம் இந்த கணமே சரணாகதியடைந்து பார் மற்ற எல்லாவற்றையும் பாபா பார்த்து கொள்வார் நீ எதிர்பார்க்கும் இடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் நாளை உன்னை வந்து சேரும் இது உன் சாய்தேவாவின் என் சத்திய வாக்கு கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு முடியாதது எதுவும் இல்லை கடின உழைப்பால் மட்டுமே கடவுள் நம்பிக்கையை வளர்க்க முடியும் என்று பலர் நினைக்கிறார்கள் பரம பாதுகாவலரான பாபாவிடம் நாம் சரணாகதியடைந்து முழு மனதுடன் பிரார்த்தனை செய்தால் அவர் மீது உறுதியான நம்பிக்கையின் சக்தியை அவர் நமக்கு வழங்குவார் பாபாவின் மீது அத்தகைய உறுதியான நம்பிக்கையை வளர்க்க நாம் தொடர்ந்து அவருடைய நாமத்தை ஜெபிக்க வேண்டும் அவருடைய தெய்வீக தங்குமிடத்தை தேடுவதற்காக அவரது லீலைகள் அவரது உறுதியான வார்த்தைகளை நினைவுபடுத்த வேண்டும் பாபாவின் நாமத்தை உச்சரிப்பதன் மூலமும் அவருடைய உபதேசங்களை சிந்திப்பதன் மூலமும் நாம் நமது நிலையற்ற மனதை கட்டுப்படுத்தி கொண்டால் பாபா நமக்கு அறிவூட்டி நாம் இதயத்தில் நம்பிக்கையின் கோட்டையை உருவாக்கி அங்கேயே குடியிருப்பார் பாபா மீதான நம்பிக்கையை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று நாம் கவலைப்பட வேண்டியது இல்லை பாபா தனது தீவிர பக்தர்களுக்கு நேர்மையான நடத்தை நல் சிந்தனையுடன் தம்மை நோக்கி வருவதற்கான விருப்பத்தையும் அருளுகிறார் பாபா பிரபஞ்சத்தின் உயரிய குரு அவரே நம் பாவங்களை நீக்கி நம்மை உண்மையின் தூய வடிவமாக மாற்றி பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்காமல் நம்மை காப்பாற்றுவார் நாம் அவரிடம் மனப்பூர்வமாக நம்மை அர்ப்பணித்து நமது பெரும்பாலான நேரத்தை அவருடைய சேவைக்காக அர்ப்பணிக்க வேண்டும் நமது ஒவ்வொரு எண்ணத்தையும் பாபாவிடம் ஒப்படைக்க வேண்டும் பாபாவின் அருளால் துளிர்விட்ட பக்தி நம்பிக்கை என்ற முழு மலர்ச்சியாக மாறும் பாபா மீதான நமது அன்பு ஆழமாகும் போது அவர் நம்மை மகிழ்ச்சியின் புகலிடத்திற்கு பாதுகாப்பாக அழைத்து செல்வார் அவர் மீதான நமது நம்பிக்கையை வலுப்படுத்துவார் பாபாவிடம் ஒரு உருக்கமான பிரார்த்தனை அவரது இதயத்தை எப்போதும் நம்முடன் இருக்கும்படி தோண்டும் நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டதையெல்லாம் உனக்கு முன்பே நான் உணர்த்துகிறேன் பலமுறை உணர்த்துகிறேன் ஆனால் உன் பழக்கத்தின் அடிப்படையிலே உன் புரிதலும் உள்ளது அதன் அளவிலேயே நீ புரிந்து கொள்கிறாய் எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் பழகு அதன் பிறகு அது உன் வாழ்வின் கடைசி வரை விடாமல் கூடவே வரும் அப்பாவின் குணாதிசயங்கள் பிள்ளைக்கும் இருக்க வேண்டுமல்லவா நீ என் பிள்ளை அல்லவா என்னிடம் உள்ள நல்ல குணங்கள் உன்னிடமும் இருக்க வேண்டும் இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ பழக்கப்படுத்திக்கொள் நான் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் உன்னை கவனித்துக்கொண்டே இருக்கிறேன் தினமும் உன் முகம் வாடி போகிறது என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் நடக்குமா நடக்காதா என்று கொஞ்சம் நம்பிக்கை குறைவோடு சிந்திக்கிறாய் அந்த எண்ணம் உனக்கு எதிராக மாறிவிடும் குழந்தையே அதனால் நம்பிக்கையை கைவிடாதே முயற்சியை கைவிடாதே உன் வீட்டிற்கு வந்துவிட்ட என்னிடம் நீ இன்முகத்தோடு பேச உனக்கு நல்லதே நடக்கும் நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய்ப்படுத்துகிறது இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகிறேன் இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன் நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டியெழுப்பு காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என திட்டமிடு பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள் குறை கூறுகிறார்கள் அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்துவிடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள் அவர்களுக்கு எல்லாம் ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள் எழுந்து கால் ஊன்றி நில் உன்னால் முடியும் உன்னால் மட்டுமே முடியும் நிச்சயமாக நீ சருக்களிலிருந்து மீண்டு சாதிக்கப் போகிறாய் உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள் அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன் நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் கைவிடவும் மாட்டேன் என் அன்பு குழந்தையே ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள் காரணமில்லாமல் நான் வழிகளை மாட்டேன் வழிகளை தந்தாலும் வழி காட்டாமல் விட மாட்டேன் ஒளி சிலையாவது போல வழி கொண்ட மனம் வலிமை பெறும் நம்பிக்கையோடு செயல்படு உனக்கு நல்லது நடக்கும் இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை அதனால் கவலை வேண்டாம் விரைவில் உன் நிலை மாறும் உன் சாயப்பாவான நான் மாற்றுவேனின் குழந்தையே நீ படும் கஷ்டங்களுக்கு முடிவு வரப்போகிறது நாளைய விடியல் உனக்கு புது மகிழ்ச்சியை கொடுக்கும் உன்னை தேடி பல அதிர்ஷ்டங்கள் வர காத்திருக்கிறது அதை நன்றாக பயன்படுத்திக்கொள் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் உனக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்க உள்ளது குழந்தையே என் வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயம் பளிக்கும் நீ என்னிடம் நன்றி மட்டும் சொல் உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நான் தருகிறேன் நீ இப்போது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் நின்று போகுமா நாளையும் தொடருமா என்று ஏன் குழம்புகிறாய் இதுவரை நடந்ததும் இனி நடக்கப்போவதும் எதுவும் உன் இல்லை உன்னால் நடந்ததும் இல்லை எதற்குமே பொறுப்பாளி இல்லாமல் வெறும் சாட்சியாக உள்ள நீ ஏன் குழம்பிக்கொண்டு இருக்கிறாய் என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் நான் துணை செய்வேன் நீ என் பிள்ளை நான் தெரிந்து கொண்டவன் என்னால் தேர்வு செய்யப்பட்டவன் உன்னை நான் எப்படி கைவிட முடியும் இருந்த இடத்திலிருந்தே என்னிடம் பேசு உன் கவனத்தை என் பக்கம் திருப்பு அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் உன் மனதினுள் சிறு நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே அது எங்கிருந்து வருகிறது என்று நீ யோசித்தாயா அது உன் ஆத்மாவிலிருந்து வருகிற என்னுடைய வார்த்தை ஆழ்மனதிலிருந்து நான் அனுப்பி வைக்கின்ற நம்பிக்கை அது பாரத்தை என் மீது வைத்துவிடு நீ அதை எடுத்து சுமந்து கொண்டிருக்காதே குழந்தையே இன்று உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் விடிவு காலம் பிறந்திருக்கின்றது நான் முழுமையான கவனத்தை செலுத்த ஆரம்பித்து விட்டேன் உன்னுடைய இழப்புகளின் மதிப்பு கணக்கில் அடங்காதது உன் மனவழி சொல்லி மாளாது இனி எல்லாம் குறைந்து போகும் கவலைப்படாதே என் வார்த்தையை நம்பு நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் பாரம் சுமப்பவனான என்னிடம் உன் பாரத்தை இறக்கி வைத்து நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்து உன் பாரத்தையும் வழியையும் நான் என் மீது ஏற்றிக்கொண்டு உனக்கு சுகத்தை மட்டுமே நான் வழங்குவேன் யார் உன்னை புறக்கணித்தால் என்ன இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறது சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன் ஒளியை உனக்கு தர மறுத்ததுண்டா இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பது இல்லை உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறாய் அது மனதின் வேலை உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பதுண்டு எத்தனையோ மனிதர்களை நீயும் புறக்கணிக்கின்றாய் எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வழியை தருவதில்லை ஆனால் சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கின்றது சில மனிதர்களை மனம் விலையுயர்ந்த வைரம் போல மிக உயர்வாக நினைக்கிறது அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வழியை தருவதில்லை வைரத்தின் புறக்கணிப்பு வழியை தருகிறது இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மையினால் விளைவது அதனால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகின்றாய் பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி உன்னை நீ தாழ்வாகக் கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு உனக்கு வழியைத் தருகின்றது உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வழியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை நிலைப்பாடுகளேயன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு ஏதும் இல்லை